நாங்கள் இப்போ டம்ளர்னு ஒரு மூவி எடுத்திருக்கோம். படத்தில் appukutty சார் பண்ணியிருக்காரு. ஆடியோ ரிலீஸ் பண்ண போகிறோம். அதில் நீங்கள் கம்பல்சரி எங்கள் படத்தில் நடிச்சவங்க அத்தனை பேர்த்தையுமே கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க.
சில பணம் கொடுக்கல் வாங்கல்ல கூட இருக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு படத்துக்கு நடிகர்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். பேய் படங்கள் நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். அந்த படத்தில் பேய் தான் ஹீரோன்னு சொல்லணும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் தான். ஒரு டம்ளரை வச்சு சார் பண்ணியிருக்காரு. உண்மையாகவே கொஞ்சம் குளு குளுப்பான சாங்கு. நானும் குளு குளுப்பாக நடிச்சிருக்கேன்னு தான் சொல்லுவேன்.
டம்ளர் தான் பேய், அது எதனால் அதுக்குள்ளே போச்சுங்கிறது தான் கதை.
நடிக்கும் போதே ஒரு நம்பிக்கை வருது, இந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வெண்ணிலா கபடிலாம் எங்களுக்கு வந்து நடிக்கும் போதே தெரிஞ்சிடும். விஜய் சார் வந்து இவ்வளோ காலங்கள் வந்து சினிமாவில் நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணார். அவர் டான்ஸு மக்களை எல்லாத்தையுமே ரசிக்க வச்சார். லாஸ்ட்டு படம் வந்து, ஏன்னா காரும் கொஞ்ச நாள் தான் ஓட்ட முடியும், நடிக்கிறதும் கொஞ்ச நாள் தான் நடிக்க முடியும். ஒரு வயசு வரைக்கும் தான் ஹீரோவாக நடிக்க முடியும். எனக்கு அரசியலுக்கு சம்மந்தம் இல்லைண்ணே, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
இவர் வந்து அவர் வரதில்லை, அவர் வந்து இவர் வரதில்லை, இவங்களை எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் படம் எடுக்கிறது தான் பெரிய தலைவலி.
சார் யார் சார் உங்களுக்கு வரல சொல்லுங்க சார்.
நாங்கள் இப்போ டம்ளர்னு ஒரு மூவி எடுத்திருக்கோம். அந்த படம் வந்து இப்போ ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்ச நிலையில் செவன் பாயிண்ட் ஒன் மிக்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ அந்த படம் வந்து விரைவில் நாங்கள் திரைக்கு கொண்டாட இருக்கிறோம். அதனால் ஒரு சின்ன உங்களுக்குள்ள ஒரு ஒரு வெளியே கொண்டாடுங்கிறதுக்காக அதை ரெடி பண்ணியிருக்கோம்.
இந்த படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க?
படத்தில் appukutty சார் பண்ணியிருக்காரு, சிங்கம்புலி சார், கூ கூல் சுரேஷ், இமான் அண்ணாச்சி, நந்தன் பட சுருதி, அஸ்மிதா ஒரு சாங் டான்ஸ் பண்ணியிருக்காங்க, அலிசா ஒரு சாங் டான்ஸ் பண்ணியிருக்காங்க, சேரன்ராஜ், யோகிராம், ரஞ்சன் சார், அருள் ஜோதி, இவங்கெல்லாம் கமர்ஷியல் ஆர்டிஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் சின்ன சின்ன கேரக்டரில் பண்ணியிருக்காங்க.
சார் இவ்வளோ ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஏன் சார் நீங்கள் கூப்பிட்டு யாரும் வரலையா?
இல்லை, நாங்கள் இது வந்து திடீர்னு முடிவு பண்ணோம். திடீர்னு முடிவு பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன இதுமாரி கொடுக்கலாம், ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு தான் முடிஞ்ச நிலையில் இருக்கிறதுனால இன்னொரு அஞ்சு பர்சன்ட் இருக்கிறனால இது மறுபடியும் பெருசாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக அது பண்ணுறதுக்காக பண்ணிக்கிறோம். ஒரு தெரிய வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
கூல் சுரேஷ் அவர் அவர் நடிக்காத படத்துக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணுவார். அவர் நடித்த படம் அவர் கூப்பிட்டீங்களா?
இல்லை, நாங்கள் அவரை கூப்பிட்டோம் இன்றைக்கி தற்சமயம். நேற்று ஈவினிங் தான் நாங்கள் டிசைட் பண்ணி நானும் பிஆர்ஓ கார்த்தி சாரும் டிசைட் பண்ணோம். அப்போ கூப்பிடும் போது தான் தற்சமயம் அவர் பாண்டிச்சேரி ஷூட்டில் இருந்துட்டார், எல்லாம் வந்திருப்பார். அதனால தான் அவர் வரல. எல்லாம் கம்பல்சரி வந்துடுவார்.
இந்த படத்தை இவங்க தான் ஹீரோயினா பண்றாங்களா?
மொத்தம் மூணு பேர் ரீடர், அதில் வந்து இவங்க ஒரு இவங்க ஒன்று பண்ணியிருக்காங்க.
ஏன்னா இப்போ நிறைய படங்களுக்கு ஆடியோ லான்ச்சுக்கு ஹீரோயின் தான் வரது கிடையாது. அப்படி அப்படி கூட இவங்க கூட ஹீரோயின் கூட வந்திருக்காங்க, நடிச்சவங்க வரலையே அப்படின்றதான் எங்களுடைய.
ஆமாம், இல்லை அடுத்து நீங்கள் நம்ம ப்ரெஸ் மீட் நம்ம வைக்கும் போது கண்டிப்பாக ஆடியோ ரிலீஸ் பண்ண போகிறோம். அதில் நீங்கள் கம்பல்சரி எங்கள் படத்தில் நடிச்சவங்க அத்தனை பேர்த்தையுமே கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. அது பெரிய லெவலில் பண்ணுவோம்.
டம்ளர் ஃபஸ்ட் லுக்கு ஃபஸ்ட்டு டைரக்டர்னு திடீர்னு தான் சொன்னார். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் டக்குன்னு ஃப்ரீயாக இருந்தால் தான் வர முடியும். நான் பொங்கல்னால கொஞ்சம் ஷூட்டிங்லாம் இல்லாதனால கரெக்டாக என்னால் வர முடிஞ்சுது. மற்ற ஆர்டிஸ்ட்டும் சார் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து ஆடியோ லஞ்சில் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வருவாங்க. வர முடியாததுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும், வேலையினால் வராமல் இருப்பாங்க. அது சில விஷயங்கள் வரலன்ட்டு நிறைய பேர் இன்டர்வியூவில் பயங்கரமாக பேசுகிறாங்க. அது சூழ்நிலையாகவும் இருக்கும். சில பணம் கொடுக்கல் வாங்கல்ல கூட இருக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு படத்துக்கு நடிகர்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த வகையில் டைரக்டர் மெயினாக வந்து நான் கூப்பிட்டோன்னே வர முடிஞ்சதுக்கு காரணம் வந்து எல்லா படத்துக்கும் போயிடுவோம். பட் வந்து இவர் மேலே ஒரு பாசம் அதிகம். என்ன காரணம்னா ரஞ்சன் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார் இந்த படத்தில் வந்து சார் கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சார். இந்த படத்தில் ஃபுல்லாக காமெடி பண்ணியிருக்கேன், நல்ல ரோல். உண்மையாகவே நானே எதிர்பார்க்கல, புது இயக்குனர் இந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் போட்டு ஒரு நல்லா வர்ற வரைக்கும் எடுக்கிறது பெரிய விஷயம். இன்றைக்கி வந்து ஒரு சில படங்கள்லாம் ஒரு நாளைக்கு பத்து சீன் எடுத்தோம், அஞ்சு சீன் எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும்போது ஒரு சீனு நல்லா வர்ற வரைக்கும் எடுக்கிறது பெரிய விஷயம். அந்த வகையில் இயக்குனர் வந்து இந்த படத்தில் எங்களை விடவே இல்லை, பெண்டை எடுத்துகிட்டாருன்னு தான் சொல்லணும். காமெடி நல்லா வந்திருக்கு. அதுமாரி நிறைய இந்த பாப்பா மாதிரி நிறைய மூணு பொண்ணுங்க. சுருதிங்கிற பொண்ணு வந்து நான் தான் சார்கிட்ட சொன்னேன், சார் அந்த பொண்ணு நீங்கள் போடலாமா சார், நல்லா ஒரு முன்னாடி என் கூட ஒரு படம் நடிச்சது, நல்லா நடிச்சது அப்படின்ட்டு. அந்த படத்தில் அந்த பொண்ணும் லீடாக பண்ணுறாங்க இந்த படத்தில் டம்ளரில். இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு பேய் படங்கள் நம்ம எல்லாமே பார்த்துருப்போம். அந்த படத்தில் பேய் தான் ஹீரோன்னு சொல்லணும். அதனால் ஹீரோ இங்கே யாருன்னு சொல்ல முடியாது. அதனால தான் டைரக்டர் வந்து எல்லாம் ஆர்டிஸ்ட்டாக சொல்லிகிட்டு இருந்தார். மெயின் இந்த படத்தில் பேய் தான் மெயின் கதையில். சொல்லப்போனால் பேய் எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்து மிரள மிரள வைக்கும், மிரட்டுங்கிற மாதிரி தான் எங்கள் ஷூட் பண்ணியிருக்காரு. நல்லா த்ரில்லராக வந்திருக்கு இந்த படம். சவுண்டு இந்த படத்தில் பெருசாக பேசப்படும் நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ பார்த்தேன் ஃபுல்லாக கொஞ்சம் பார்க்கும்போது எஃபெக்ட்லாம் ரொம்ப இதாக இருக்குது. ஒரு பேய் படங்கள்ல இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் தான். ஒரு டம்ளரை வச்சு சார் பண்ணியிருக்காரு. எனக்கும் புது அனுபவமாக இருந்தது பேய் படம் நடிக்கிறது. ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம். இந்த படம் கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உண்மையாகவே ஒரு தயாரிப்பாளராக ஒரு டைரக்டராக ஒரு படத்தில் வந்து பண்ணுறது பெரிய விஷயம். அது வந்து நல்லா வர்ற வரைக்கும் எடுக்கிறது அது பெரிய விஷயம். அது இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து சார் படம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல கம்பெனி. உண்மையாகவே ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே. ரொம்ப ஹாப்பி. நீங்கள் சொல்லுமா, நானும் இந்த பக்கம் வந்திருக்கேன். ஆ சொல்லுங்க.
ஆனா சமீப கால படங்கள்ல பாத்தீங்கன்னா பெரிய படங்கள்ல கூட ஹீரோவுக்கு ஹீரோயின் இல்லாம படம் எடுக்கிறாங்க.
ம் ம்
ஆனா பாருங்க, சின்ன பட்ஜெட்ல படம் எடுத்தாலும் மூணு ஹீரோயின் போட்டு படம் எடுத்திருக்காரு. இதை எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
மூணு ஹீரோயினே உண்மையாகவே இதில் எல்லாருக்குமே ஜோடி இருக்காங்க. பட் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அந்த படம் ஒர்க் பண்ணோன்னு தான் சொல்லணும். எங்களுக்கு நைட்டு தான் அதிகமாக ஷூட்டிங் இருந்தது, தூக்கம் ரொம்ப கம்மி தான் அந்த படத்தில். ஆனால் எல்லாரும் மூணு ஹீரோயினுமே ஜாலியாக விளாண்டுக்கிட்டு பேசிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு சண்டை இல்லை. ஒருவேளை உங்களுக்குள்ள சண்டை ஏதாவது வந்ததா?
ஃபன் அப்படி இல்லை, ஃபன்னாக தான் போச்சு சார்.
இல்லை இல்லை போட்டி பொறாமைகள் இல்லையே.
அப்படிலாம் இது இல்லை, ஸ்போர்ட்டிவாக எல்லாமே எடுத்துட்டு ஜாலியாக பண்ணேன்.
அதனால் நானும் அப்படி தான் பார்த்தேன். நான் கொஞ்சம் பெரிய மனுஷன் மாதிரி கொஞ்சம் ஒதுக்கிட்டேன். அதனால் இவங்ககிட்ட கேட்டால் தான் தெரியும். நான் வந்து நம்ம சரி பெரிய மனுஷனாக காட்டிக்குவோம், சின்ன பசங்க நல்லா ஜாலியாக விளையாட்டோம் அப்படின்ட்டு. அதனால் இதில் காமெடி தான்.
நீங்க என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க?
நான் ஃபுல்லாக வேலை ஒரு சமையல்காரன் ரோலு, எனக்கு ஒரு ஒய்ஃப் கேரக்டரு. அவங்களும் காமெடி ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இமான் அண்ணாச்சி கூட த்ரோட்டாக வர்ற மாதிரி. கண்டிப்பாக நான் வெண்ணிலா கபடி குழு காமெடி பண்ணேன். அதுக்கப்புறம் ரோலாக அப்படியே போயிட்டு இருந்தது. இப்போது ஒரு ரெண்டு படம் காமெடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் இதுவும் முக்கியமான ஒரு காமெடி படம் எனக்கு.
அஸ்- அஸ்மிதா கூட சாங்ல இருக்கீங்களா?
ஆமாம், அதில் வந்து உண்மையாகவே கொஞ்சம் குழு குழுப்பான சாங்கு. நானும் குழு குழுப்பாக நடிச்சிருக்கேன்னு தான் சொல்லணும்.
டைரக்டர் சிற்பி பத்தி சொல்லுங்க. டைரக்டர் சிற்பி பத்தி சொல்லுங்க.
உண்மையாகவே இயக்குனர் வந்து ஃபஸ்ட்டு படங்கிற மாதிரி எனக்கு தெரில. அதுக்கு முன்னாடி சார் வந்து ஒரு குறும்படம் பண்ணியிருக்காங்க. நான் எல்லாருமே ஒரு படம் நம்ம நடிக்க போகிறோன்னா டைரக்டர் எப்படி பண்ணுவாங்க ஒரு ஒரு விஷயம் இருக்கும். புது புது டைரக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட் நாளே எங்களை பெண்டு எடுத்துட்டாப்புல. நாங்கள் ஒரு ஆள் பார்த்தா கிராமத்து ஆள் மாதிரி இருக்கார். இவர் என்னத்தை இவங்கெல்லாம் எப்படி எடுப்பாங்களோன்னு தான் நாங்களும் நினச்சோம்.
நாங்களும் அப்படிதான் நினைச்சோம் சார்.
ஆனால் வச்சு செஞ்சிட்டாப்புல. ஒரு சீனே ஒரு நாள் எடுத்தார். அந்தளவுக்கு பொறுமையாக ஒரு படம் நல்லா வரணுங்கிற அளவுக்கு ஒரு சினிமா மேலே வெறி உள்ள ஒரு இயக்குனர் சார் தொடர்ந்து கண்டிப்பாக படம் பண்ணுவாருங்கிற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக உண்டு. அது உங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணுவார்.
பேய் பேய் வந்து டம்ளாருக்குள்ள இருந்து வருது. அது எதுக்கு டம்ளாருக்குள்ள போகுது?
அது சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் சொல்லுங்கள்.
அது கதையை ஓப்பன் பண்ண முடியாது. இது வந்து டம்ளர் தான் பேய். அது எதனால் அதுக்குள்ளே போச்சுங்கிறது தான் கதை.
சரக்கு அடிக்கும் போது பேர் சார்.
என்ன என்ன
சரக்கு அடிக்கும் போது டம்ளருக்குள்ள போதா கேட்குறேன்.
இல்லை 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 சொல்கிறோம்.
சார் இப்படி சொல்கிறீங்களே, ஒரு சொல்லப்போனால் சரக்கு அடிக்கிறதுக்கு தான் டம்ளரே எடுக்கிறாங்க.
அதில் உள்ள விஷயம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியாது. இது வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் நாலு மொழியில் பண்ணுறோம்.
ரிலீஸ் பண்ணுறேன்.
நாலு மொழியில் டப்பிங் அங்கேயே போய் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி நாலு மொழியில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுறோம்.
பெரிய விஷயம். சார், சமீப காலமா பாத்தீங்கன்னா சிறிய படங்களுக்கு சரியா தியேட்டர் கிடைக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்
நீங்களும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
உங்க படங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா?
பிரச்சனைங்கிறது இங்கே முதலீடு தான் சார் பிரச்சனை. என்னென்னா சார், முன்னாடி வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் இருந்தாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படத்தை வாங்கினாங்க. அது இப்போ இல்லை. எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் தான் இன்றைக்கி படம் ரிலீஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போது தேட்டரிக்கல் அவங்களும் ஷோ வந்து ஒரு ஆள் வராமல் ஷோ போட மாட்டாங்க. நீங்கள் எல்லாருமே நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஒரு ஷோ பார்க்குறோன்னா அங்கே ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் இருந்தால் தான் ஷோ போட முடியும். அதுக்கான ப்ரொமோஷன் நீங்கள் பண்ணால் தான் ஒரு படம் வந்து தேட்டருக்குள்ளே ஆள் வருவாங்க.
ரெண்டாவது, நீங்கள் ப்ரொமோஷனே பண்ணாமல் டக்குன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா மக்கள் எப்படி உள்ளே வருவாங்க? உள்ளே வர வாய்ப்பே கிடையாது. அது திடீர்னு ஒரு போஸ்டரை விட்டு வாங்க தேட்டருக்குன்னா எப்படி வருவாங்க? அப்போ வராதப்போ அந்த கரெக்டாக ப்ரொமோஷன் நம்ம பண்ணாதப்ப தேட்டர் எப்படி கிடைக்கும்? உங்களுக்கு கிடைக்காது, கன்ஃபார்மாக கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சின்ன படமோ பெரிய படமோ நல்லா ப்ரொமோஷன் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது தான் அது வந்து மக்கள்கிட்ட போய் நீங்கள் சேர்க்க முடியும். விளம்பரம் பண்ணாமல் ஒரு தேட்டர் கொடுக்கலன்னா தேட்டருக்காரங்க எப்படி கொடுப்பாங்க? எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஷோ போட்டு மினிமம் அவங்களுக்கு வாடகை காசாக வரணும். சும்மா ஓசியில் எப்படி சார் ஷோ போடுவாங்க? அதை நம்ம தேட்டருக்காரங்களே நம்ம குறை சொல்ல முடியாது. இதுக்கும் தயாரிப்பாளர் தயாராக வரணும்னு தான் நான் சொல்கிறேன்.
அப்புறம் நீங்கள் நடித்த படங்கள் நல்ல காமெடி இருந்தது, நல்ல சிரிப்பு இருந்தது கொஞ்ச நாளாக.
ம். ஆ
போன வருஷம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க தேட்டர்லாம் சிரிப்பு சத்தமே இல்லை, காமெடியே இல்லை அப்படின்னாங்க.
ஆ
அந்த சிரிப்பு சத்தம் குறையதுக்கு என்ன காரணம்? காமெடின்னா சொல்லுங்க.
உண்மையாகவே அது ஸ்கிரிப்ட் ரைட்டருங்க தான் காரணம். அதுக்கப்புறம் அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களும் ஒன்றும் சொல்ல முடியாது. நடிகர் வந்து இயக்குனர் சொல்கிறது தான் நாங்கள் நடிக்க போகிறோம். அந்த ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அவங்க எங்களை வேலை வாங்குறது தான். இந்த படத்தில் காமெடி நல்லா வந்திருக்கு, அது காரணம் இயக்குனர் தான். இதில் போய் நான் நடிச்சிட்டேன்னா நான் நடிக்க தான் முடியும். பட் ஸ்கிரிப்ட் எழுதுகிற அவங்க தானே. அந்த காமெடி எனக்கு இப்போ நான் இன்றைக்கி வரைக்கும் சார் அந்த காமெடி எப்படி சார் வந்திருக்கு சீனை கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நமக்கு நடிக்கும் போதே ஒரு நம்பிக்கை வருது, இந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வெண்ணிலா கபடிங்கெலாம் எங்களுக்கு வந்து நடிக்கும் போதே தெரிஞ்சுது. அதை தேட்டரில் நாங்கள் என்ஜாய் பண்ணோம். அதை சிரித்து மக்கள் ஆரவாரம் பண்ணும்போது தான் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஃபீல் படம் மற்றும் காமெடி படங்கள் இப்போ அதிகமாக வந்ததுன்னா நல்லது. இன்றைக்கி மக்கள் இருக்க மனநிலைக்கு வந்து காமெடி படங்கள் ரொம்ப தேவைப்படுது. அதுக்கு முன் வந்தாங்கன்னா டைரக்டர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஆக்ஷன் படமாக இருக்குது, ஃபுல்லாக வெட்டுறது குத்துறது நடக்காததாக காமிக்கிறாங்க சினிமாவில். ஜனரஞ்சகமாக இப்படி காமிச்சா இன்னொன்று கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தமிழர் தமிழர் வந்து முக்கியமான கேரக்டர்னு சொன்னாங்க. அப்போ கேமராமேனுக்கு நிறைய ஒர்க் வந்துருக்கும் சார்.
ஆமாம் சார், இது த்ரில்லர் படம் சார். சொல்லுங்கள் சார்.
ஆமாம் சார், கேமராமேன் நல்லா பண்ணாங்க, ஒர்க் பண்ணாங்க.
நீங்கள் இப்படி வந்துடுறீங்களா? ஐயோ
கேமராமேன் நல்லா ஒர்க் பண்ணாங்க. அடிஷ்னலாகவே ரெண்டு மூணு பேர் கேமராமேனே வச்சுருந்தோம். அது எல்லாமே டிஸ்கஷன் பண்ணி அவங்களுக்குள்ள இது வச்சு தான் நாங்கள் பிளான் பண்ணி எடுத்தோம். சில இடத்துல டபுள் கேமராவில் வச்சு ஃபுல்லாகவே ஷூட் பண்ணோம். ஃபுல்லாகவே நைட் ஒர்க்கு தான் நம்மளது. கேமரா பொறுத்த ஃபுல்லாகவே நைட்னா நைட்டை ஃபுல்லாகவே லைவாக தான் பண்ணோம், ஷூட் போடுறோம்.
இது எந்த சூழ்நிலையில இந்த கதைக்கு வந்து அப்புக்குட்டியும் சிங்கம்புலியும் செட் ஆகாம நினச்சிங்க?
இல்லை, நாங்கள் கதை ஸ்டோரி எழுதினோம். சென்னை வந்தோம். ஆடிஷன் கோயம்புத்தூர் ஒரு டைம் வச்சோம். கோயம்புத்தூர் வச்சுட்டு அங்கே ஒரு சில பேர்த்த ஆர்டிஸ்ட்டை செலெக்ஷன் பண்ணிட்டு சென்னை வந்தோம். சென்னை வரும்போது நமக்கு ரஞ்சன் சார் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தா அவர் வந்தார். அப்போ நாங்கள் ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணும்போது எங்களுக்கு இதுக்கு இவர் கரெக்டாக இருப்பார், appukutty சார் கரெக்டாக இருப்பாருன்னு ஓரளவுக்கு மேட்சாக இருந்தது. அவருக்கு கூட யார் நல்லா ஃபேராக போட்டால் பார்க்கும்போது ரெண்டு ஒருத்தர் வேறு இதெல்லாம் ஆக்டர் சொன்னாங்க. இருந்தாலும் இமான் நினச்சி சொன்னோன்னே சரி கரெக்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு பேர் பண்ணால் அது எங்களுக்கு எல்லாமே இயற்கையாக அமைஞ்சிக்கிச்சு.
சூப்பரா இருந்துச்சு பேர் கூட.
நல்லா நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே எல்லாமே அவங்க எங்கள் ரோலுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் இயற்கையாக வந்து செட் ஆகிட்டாங்க.
உண்மையாகவே
அப்படியே கடைசி நேரத்தில் செட் ஆகிட்டாங்க.
எனக்கு அண்ணாச்சி
பொதுவாக அந்த காமெடி நடிகர்லாம் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் கொடுத்து பத்து கொடு, பேட்டா கொடு, இவ்வளோ கொடுன்னு ரொம்ப இது பண்ணுவாங்க. அண்ணா appukutty அண்ணா அந்த மாதிரி உங்களை ஏதாவது செக்கு கொடுங்க, இது கொடுங்க, முன்பணம் கொடுங்கலாம் என்னெல்லாம் பண்ணாரு உங்களுக்கு?
இல்லை, appukutty sir மட்டும் இல்லை, என் கூட படத்துக்கு வந்தவங்க அத்தனை பேருமே வந்து எங்கள் வந்து டிமாண்ட் வச்சு எனக்கு காசு வாங்கவே இல்லை. அவங்க ஒரு தினசரி ஷூட் முடிச்சோடனே பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா கூட ரெண்டு நாள் விட்டு கூட வாங்கிட்டாங்க. எனக்கு அங்கே வந்தவங்க என்ன ஷூட்டில் பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை எதுவும் இல்லை.
அவன் நல்லா கேட்டுங்க, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாம்.
படப்பிடிப்பு எங்கெல்லாம் சார் நடந்துச்சு?
படப்பிடிப்பு ஏலகிரி மலை, ஒட்டன்சத்திரம், பழனி ஃபுல்லாக.
சொல்லுங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க, படத்தை பத்தி அனுபவம்.
இந்த படம்
ஆக்சுவலாக நான் வந்துட்டு பயந்துட்டு தான் வந்தேன். எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி.
பேர் சொல்லு.
என் பேர் கங்கா. ஆக்சுவலாக நான் பயந்துட்டு தான் வந்தேன். சரி எப்படி எடுப்பாங்க எப்படின்னு தெரியாது, ஃபர்ஸ்ட் மூவினால எனக்கு எதுவும் தெரியல, பயந்துட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாம் ஜாலியாக ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு ஜாலியாக தான் இருந்தாங்க. எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அதனால் ஸ்போர்ட்டிவாக சொன்னாங்க. எல்லாமே எல்லா கண்டென்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கான ரோல் நான் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன்.
நீங்கள் என்ன பேய அமைச்சிருக்கீங்களா?
இல்லை, இதில் நான் ஒன் ஆஃப் the lead பண்ணியிருக்கேன்.
அப் appukutty, நீங்க பேசுறப்ப சொன்னீங்க படங்களுக்கு வந்து நடிகர்கள் சப்போர்ட் பண்ணணும்னு.
ஆ. ம்.
முப்பத்தி மூணு வருஷம் ஒரு உச்ச நடிகர் விஜய் அவர்கள் வந்து சினிமா விட்டு போறப்ப அவரை சென்ட் ஆஃப் பண்ணணும், சரிங்களா?
ம்.
அதை விட்டு அவர் படம் இப்போ ரிலீஸ் அப்போ அவர் போட்டு ஒரு இவ்வளோ வழி பண்றாங்க.
ம்.
நடிகரா உங்களோட கருத்து என்ன?
நான் இது என்ன சொல்கிறது, நம்ம உண்மையாகவே அது விஜய் சார் வந்து இவ்வளோ காலங்கள் வந்து சினிமாவில் நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணார். அவர் டான்ஸு மக்களை எல்லாத்தையுமே ரசிக்க வச்சார். லாஸ்ட்டு படம் வந்து பண்ணுங்க ப இதான் என்னுடைய லாஸ்ட்டு படங்கிறப்ப எனக்கே உண்மையாகவே ஒரு வருத்தமாக இருந்தது. ஒரு நல்ல கலைஞர், ஒரு மக்களை ஒரு நாள் சந்தோஷப்படுத்துகிற ஒரு கலைஞர் வந்து நம்மளை இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து நான் எனக்கும் ஷாக்கிங்கான ஒரு விஷயந்தான், வருத்தம் தான். ஏன்னா இன்னைக்கு பசங்கள்லேருந்து எல்லாருமே அவரோட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இது சினிமாவுக்கு கொஞ்சம் ஃபீலான ஒரு விஷயந்தான். என்னென்னா வயசாகி போகிறது வேறு, டக்குன்னு நான் இனிமேல் நடிக்கவே மாட்டேங்கிறது வந்து வருத்தமான விஷயம். திரும்ப நடிக்க வந்தால் உங்களை என்ஜாய் பண்ண நிறைய பேர் இருக்காங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் முக்கியமான ஒரு இன்னைக்கு காலகட்டத்தில் டக்குன்னு ஒரு இழப்பு மாதிரி தான் விஜய் சார் நம்மளை விட்டு போகிறது.
ஆனா ஜனநாயகன் படம் சரி, பராசக்தியும் சரி, சென்சார்ல ரொம்ப சிக்கி பொங்கல் வருமா வராதான்னு இப்போ பராசக்தி வருது. உங்களை பொறுத்தவரைக்கும் சென்சார் உங்க படங்கள்லாம் சிக்கி இருக்கா? சென்சார்ல எப்படி இருக்கு? அந்த நடைமுறை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சென்சார் வந்து இந்த படத்தை பற்றி அது நமக்கு தெரியாதுங்க, அது அவங்க முடிவெடுக்கிறது.
நீங்களாம் இன்னும் வரணும் இல்லை.
இல்லை இல்லை, சென்சாரை பொறுத்த வரைக்கும் கட்டை கொடுக்கலாம், இல்லை மீட் பண்ணலாம், ஏதோ ஒன்று கொடுத்துட்டு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதை விடாமல் பதிலே சொல்லாமல் பத்து நாள் இழுத்தடிக்கிறது, அதன் பிறகு கேஸுக்கு போகிறது, இதெல்லாம் சரின்னு சொல்கிறீங்களா? கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு சொல்கிறீங்களா?
சார் உள்ளே என்ன நடக்குதுன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஏன்னா ஒருவேளை இவங்க கரெக்டாக அனுப்பிச்சாங்களோன்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அதை கட் பண்ணி அனுப்பாமல் கூட இருந்திருக்கலாம். உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அது கண்டிப்பாக இது நான் பேசக்கூடிய விஷயம் கிடையாது. பட் வந்து வந்திருந்தால் இன்றைக்கி மக்களுக்கு வந்து பொங்கல் பெருசாக இருந்திருக்கும். ஜனநாயகம் படமாக இருக்கட்டும், பராசக்தியும் வருது.
ஜனநாயகன் லேட்டாகவும் தெரிஞ்சுதான் இன்னும் ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆயிரும். அது ஒரு மிஸ்ஸிங் தான். எல்லாருமே ஜனநாயகம் வருதுங்கிறதுனால தான் பொங்கலுக்கு நிறைய படங்கள் வந்து பின்னாடி போனாங்க. இப்போ ஜனநாயகம் வரலன்னா இன்னொரு சூர்யா படம் ரிலீஸ் ஆகிருக்கலாம், கார்த்திக் படம் ரிலீஸ் ஆகிருக்கலாம், தேட்டர் இன்னும் ஃபுல் பண்ணியிருக்கலாம். டக்குனு ப்ரொமோஷன் டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ பராசக்தி மட்டும்தான் வருது. அது ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான். ஒரே படம் தான் வருதுங்கிறப்ப ஒரு நாலு படம், ஒரு நாலு ப்ரொடியூசர்ஸ் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. இந்த ஒரு பத்து நாள் கலெக்ஷன் இருக்குது, அது எடுத்திருப்பாங்க. அது மிஸ்ஸிங் தான். ஒரு இந்த தொழிலுக்கு ஒரு இழப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு ஜனநாயகன் ஒரு பெரிய பட்ஜெட்டு, அவ்வளோ பேர் வேலை பார்த்துருக்காங்க.
இல்லை, உங்க
அவங்களுக்கெல்லாம் ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கணும். கண்டிப்பாக ஒரு பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க. அது மிஸ் ஆகுதுங்கிறப்ப வருத்தமான ஒரு விஷயம்.
உங்க நண்பர் அஜித் சார் கொஞ்ச நாள் பல மாசமாயிட்டு படமே நடிக்கல, கார் ஓட்டிகிட்டே இருக்காரு. நாங்க எவ்வளவு நாள் தான் கார் ஓட்டுறது பார்க்க முடியும்? அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அது உண்மை நீங்கள் சொல்கிறது தான் சார்.
ம்.
கார் ஓட்டுறது நானும் பார்க்குறது இல்லை.
ம்.
தயவு செஞ்சு நடிக்க வாங்க. ஏன்னா காரும் கொஞ்ச நாள் தான் ஓட்ட முடியும், நடிக்கிறதும் கொஞ்ச நாள் தான் நடிக்க முடியும்.
ம்.
ஒரு வயசு வரைக்கும் தான் ஹீரோவாகவும் நடிக்க முடியும். அதனால் வயசு இருக்கிற போதே ஹீரோவாக நடிக்கிறது நல்லது. இன்னும் அஜித் சார் கொஞ்சம் நல்லா லீடாக இன்னும் ரொம்ப நாள் பண்ணலாம். டக்குனு அந்த பக்கம் போயிட்டாருன்னா ஒரு என்ன இப்போ ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சுல்ல. அடுத்து படங்கள் நம்ம தொழிலை மிஸ் பண்ணுறோன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நம்ம எத்தனையோ படங்கள் பார்த்துருப்போம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அப்படின்னு சொல்லி பல விதமான இது வந்து ரத்த ப- படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ரத்த வாடை அடிச்ச படங்களை கூட பார்த்துருக்கோம். அந்த படங்களுக்கெல்லாம் சென்சார் போர்டு வந்து உடனே அக்செப்ட் பண்ணது இன்னைக்கு ஜனநாயகனுக்கும் பராசக்திக்கும், முக்கியமா ஜனநாயகன் தான் இவ்வளவு தடை பண்றதுக்கு காரணம் அரசியல் சூழ்ச்சியா, இல்ல வளர்ச்சி பிடிக்காம, இல்ல ஒடுக்க பாக்குறாங்களா?
ம் எனக்கு அரசியலுக்கு சம்மந்தம் இல்லைண்ணே, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. ஏன்னா எந்த கட்சிக்குமே நம்ம ஆதரவாக நடிகர்கள் போனால் பிரச்சனைங்க, என்னை விட்டுருங்க.
ஒரு நடிகனா உங்களுடைய கருத்தை மட்டும் பதிவு பண்ணுங்க. நீங்க அரசியல்வாதியா பேச வேண்டாம். ஒரு நடிகனா ஒரு நடிகர் சப்போர்ட் பண்ற மாதிரி உங்களுடைய கருத்தை மட்டும்
இல்லை அந்த படம் பார்த்தா தானே சார் சொல்ல முடியும் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு. அந்த படத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாமல் நான் பேச முடியாதுல்ல. இப்போ என்ன இருந்தாலும் நம்ம ஒரு அரசாங்கத்துக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் படம் எடுக்கும்போது எந்த அரசாங்கமும் ஒத்துக்காது. ஒரு தலைவரை வந்து நம்ம யாரையுமே ஒரு நம்ம முதலமைச்சர் எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை ஆப்போசிட்டாக நம்ம படம் எடுத்தோம்னா அதுக்கு வந்து விடணும்னு அர்த்தம் கிடையாது. அது எப்படி விடுவாங்க? அப்படி யோசிச்சு பாருங்க.
ப்ரொடியூசர் சார், ப்ரொடியூசர் சார் புதுசா, ஆமா கேட்கணும்.
வாய்ப்பு இல்லைல்ல சார். ஒரே தமிழ் இப்போ ஒரு நம்ம நாட்டே ஆளக்கூடியவரை போய் நீங்கள் விமர்சனம் எவ்வளோ பண்ண ரொம்ப பண்ணீங்கன்னா எப்படி விடுவாங்க? விட மாட்டாங்க. அதை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்?
ப்ரொடியூசர் சார், புதுசா படம் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன சவால் இருக்கு, என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன பிஸ்னஸ், ஓடிடி இந்த மாதிரி மற்ற நிறைய இருக்கு, நடிகர்களுடைய கால் ஷீட்டு, சம்பளம், உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
என்ன ஒன்றா கால் ஷீட் சின்ன படங்களுக்கு கொஞ்சம் கால் ஷீட் கொடுங்க.
ம்.
அந்த டைம் கொடுக்கும்போது அது இல்லாமல் என்ன பண்ணுறீங்கன்னா, இவர் வந்து அவர் வரதில்லை, அவர் வந்து இவர் வரதில்லை, இவங்களை எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் படம் எடுக்கிறது தான் பெரிய தலைவலி.
ம். ம்.
சார் யார் சார் உங்களுக்கு வரல சொல்லுங்க சார்.
உங்க படத்துக்கு சொல்லுங்க யாரு?
உங்களை வச்சுக்கிட்டு அப்புறம் சொல்ல மாட்டோம்ல, ஒன்றாச்சுங்களா?
சரி சார், இந்த படத்தில் யாரையும் வச்சு பாதிச்சு பாதிக்கப்பட்டிருக்க?
அப்புறம் பாதிக்கு பாதிப்புன்னு ஒன்றும் பெருசாக இல்லை, அந்த மாதிரி தான் சின்ன சின்ன இது இருந்தது. ஆனால் அதை ஃபேஸ் பண்ணி கரெக்டாக நாங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்.
கதாநாயகி மேடம், நீங்க சொல்லுங்க இந்த படத்தை பத்தி.
ஆ, என்ன மாதிரி கொஷின்
இந்த படத்தில் மெயினாக வந்து சொல்லணும்னா, நான் இருந்துகிட்டே இருப்பேன்.
இல்லை,
சார் உள்ள ஒரு பேய் இருக்குது சார், ஓடி ஓடி இந்த பொண்ணு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீ பேய் படம் நடிக்க வந்தியா, உண்மையாகவே பேய் இருக்கான்னு.
சார்? சீரியஸாகவே என்னோட ஷார்ட்ல ஃபஸ்ட்டு டைம் நான் அப்போ தான் எனக்கான கேமரா வைக்கிறாங்க. அப்போ கரெக்டாக எனக்கு எல்லா ரூம்லேயுமே கரண்ட் இருக்கு. நான் எடுக்கிற எங்களோட ரூம்ல மட்டும் இல்லை, கேமரா ரூம்ல மட்டுமே கரண்ட் இல்லை. அப்போ எனக்கு ஷாக் ஆயிருச்சு. அது இல்லாமல் அப்படி ஃபர்ஸ்ட் ஷாட்ல ஃபுல்லு வெயில் அடிக்குது. அப்போ வந்து இடி, ஒரே ஒரு இடி. சார் அப்போ தான் சொல்றாரு, அங்கே இடி இடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் இருக்குமா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் என்ட்ரு ஆன மாதிரி இடி இடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஷாக்கு எனக்கு, பயங்கரமான ஷாக்கு.
பெண்களுக்கு தான் பேய் தெரியும் போல இருக்குது இந்த படத்தில். அப்படிதான்.
பயந்து பயந்து தான் வந்திருக்காங்க. பயந்து கஷ்டமா
ஆமாம், உண்மையாகவே நான் ப பயப்படுற சீன் அதுவுமே ஒரிஜினலாக நல்லா பண்ணிருக்கேன்.
பட் ஆனால் நான் பயப்பட மாட்டேன்.
படத்தில் பயந்த மாதிரி நல்லா நடிச்சிய.
எப்போ சார் ரிலீஸ் பிளான் பண்றீங்க?
ஆமா
இப்போ பிப்ரவரி ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
சார், லவர்ஸ் டைக் பேப்பர் ரிலீஸ் பண்ணி போடல சார்.
அப்படிலாம் இல்லை சார், இப்போது ஒர்க்கு முடிஞ்சோடனே ரிலீஸ் பண்ணுறது தான். அதனால தான் நாலு மொழியில் ரிலீஸ் பண்ணுறோம், நாலு மொழியில் எடுத்துருக்கோம், டப் பண்ணிக்கிறோம். ஒர்க்கு முடிஞ்சோடனே ரிலீஸ் பண்ணுறது தான் கம்பல்சரி.
எல்லா லாங்குவேஜ்லையும் என்ன சார் பேர் வச்சிருக்கீங்க?
எல்லாமே டம்ளர் தான், டம்ளர் தான்
டம்ளர் தான். டம்ளர்னு வெளிலேருந்து பார்க்கும்போது அந்த காலத்தில் வந்து இந்த கொட்டாங்கச்சியில் டீ கொடுத்தாங்க, அந்த மாதிரி டம்ளர் பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சாங்க.
இல்லை, ஆக்சுவலாக டம்ளருன்னு சொன்னோன்னே நானே ஷாக் ஆனேன், என்ன டம்ளரா, இது மாதிரிலாம் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமேட்டு தான் ஸ்டோரி ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் ஓகே பெஸ்ட்டாக நம்ம பண்ணியிருக்கோம், இந்த இதில் மூவியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அவுட்புட் சூப்பராக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கன்ஃபார்ம் நல்லா வரும்.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, இதில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே, இந்த பொண்ணு புதுசு, இன்னும் ரெண்டு பொண்ணுங்க புதுசு, எல்லாருமே நல்லா பர்ஃபெக்டான ஒரு ஆக்டராக வள வரக்கூடியவங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நல்லா சொல்லிக் கொடுத்தாரு, இவங்களும் நல்லா உள்வாங்கி எல்லாருமே நல்லா நடித்தாங்க. பொண்ணுங்களாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் எல்லாருமே நல்லா நடித்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
Thank you.
Producer sir, இந்த படத்தை பத்தி ஒரு நாலு வரி, என்ன கதை, எந்த ஊர்ல நடக்கு, தமிழர்னா என்ன தலைப்பு, அதை பத்தி ஜானரை பத்தி கொஞ்சம் அதாவது சொல்ற அளவு சொல்லுங்க.
சார். இது வந்து என்ன ஒரு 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 சில பூஜைகள் முறையெல்லாம் அதில் பண்ணியிருப்போம்.
ஆ
அது வந்து நார்மலாக கோயிலுக்கு நாங்கள் பண்ணுற பூஜைகள்.
ம்
அந்த வந்து மாற்றி ஒரு பேய் படத்துக்காக எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றி உல்ட்டா பண்ணி பண்ணிக்கிறோம்.
ம்
வச்சுங்களா. ஒரு சில விஷயமெல்லாம் கோயிலுக்கு பண்ணக்கூடிய மந்திரம் அந்த யாகமெல்லாம் மாற்றி வச்சு நாங்கள் பண்ண எப்படி பண்ண முடியும்னு பண்ணியிருக்கிறது இல்லை.
கதை எந்த ஊர்ல நடக்கு, என்ன கதை, ஒரு நாலு வரி சொன்னீங்கன்னா எனக்கு தெரியும். தமிழர்னா என்ன கதை, என்ன
டம்ளர்னா
சும்மா சொல்ற அளவுக்கு சொல்லுங்க, ரொம்ப சஸ்பென்ஸ்லாம் சொல்ல வேண்டாம். பேய் என்ன நடக்கு, என்ன மாதிரி ஜானர்?
ஒரு அப்பா செய்யும் தவறு பசங்களை எப்படி தண்டிக்குங்கிறதாங்க.
ம்
அதை பின்னால் வந்து என்னைக்கா இருந்தாலும் அது பாதிப்பு உண்டாக்கும்.
ஓ சூப்பர்.
அந்த பாதிப்பு என்னங்கிறது ஒரு ஸ்டோரியாக இருக்கும்.
சார், இன்னைக்கு பல பேர் வந்து சினிமா கனவோட ஊர்ல இருந்து வராங்க, வந்து படம் பண்றாங்க, மகிழ்ச்சியா தான் பண்றாங்க. ஆனா படம் முடிச்சு அவங்க வந்து திருப்தியா போறாங்களான்னு கேட்டா பல இன்னல்களுக்கு ஆளாகி பல கூட நடிச்ச நடிகர்களோட வருத்தத்தோட தான் போறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா?
அப்படி எதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் இதில் இல்லை. சின்ன சின்ன அது ஒரு ஒரு ஒருத்தர் செய்யும் போதே சில காரியம் வந்து ஒரு இது தடை இதாகும். பல பேர்த்த நம்ம அ சேர்த்து வச்சு செய்யும் போது சின்ன சின்ன வரதான் செய்யும். அது ஒரு பெரிய விஷயமா இல்லை. நல்லபடியாக முடிஞ்சது எல்லாம்.
ஏன்னா இன்னைக்கு ஆடியோ லான்ச்சிலே பார்த்தோம் அப்படின்னா ப்ரொடியூசர் ஒருத்தருக்கு மூஞ்சி திரும்ப உட்காந்துருப்பாங்க, ஹீரோ ஒருத்தருக்கு மூஞ்சி திரும்ப உட்காந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா சொன்ன டைமுக்கு வரதில்லை, இதனால செலவுகள் அதிகமாகுது, இல்லை மன உளைச்சல் ஏற்படுது. அதனால அந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் ஏதாவது இருக்கா?
அதான் அந்த டைம் வந்து ஒரு சில பேர் வந்து அந்த டைம் கரெக்டான டைமுக்கு அந்த இவங்க டேட்டு கொடுத்தா அவங்க டேட் இருக்கிறதில்ல. அவங்களுடைய வேணால் நம்ம அதை குறை சொல்ல முடியாது. அவங்க கூட மேக்ஸிமம் வேறு பக்கம் கம்மிட்டு இருந்திருக்கலாம். அந்த டேட் நமக்கு தேவைப்படும். அப்போ நான் ஆல்ரெடி புக் ஆகிடுச்சு சார், இதில் பண்ண முடியாது, டேட்டை மாற்றும் போது மறுபடியும் எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து மாற்றுறோம். அதுதான் கொஞ்சம் இதில் சிரமம்.
Okay sir, okay.